நேற்று நாம் தமிழர் ஒரு நிர்வாகிகள் வந்து மதுரையிலே கொலை செய்யப்படுகிறார் தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது கடந்த மாதம் தான் திருநெல்வேலியில் வந்து காங்கிரஸ் தலைவர் மாவட்ட தலைவர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார் பிறகு சேலத்திலே வந்து அதிமுக முக்கிய நிர்வாகி படுகொலை செய்யப்படுகிறார்கள் பிறகு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ராம்ஸ்டாங் அவர்கள் இங்கே சென்னையிலே படுகொலை செய்யப்படுகிறார் அதன் பிறகு பாட்டாளி கட்சியுடைய தொண்டர் அங்கே கடலூரிலே வெட்டப்படுகிறார் நேற்று நாம் தமிழர் கட்சி ஒரு நிர்வாகி வந்து மதுரையிலே கொலை செய்யப்படுகிறார் அப்போ முதலமைச்சர் என்னதான் செஞ்சிட்டு இருக்கிறார் எங்களுக்கு ஒண்ணு புரியல முதலமைச்சர் கீழே தான் காவல்துறை இயங்கிட்டு வருது சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு எடுத்துக்கணும் இப்படி கொலை கொலை கற்பழிப்பு தற்கொலை என்னென்ன கள்ளச்சாராயம் கஞ்சா கஞ்சான ரொம்ப மோசமான சூழல் இருக்கு அதனால இது முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும் முதலமைச்சர் சரியான முறையில் எனக்கு பொறுப்பு எடுத்துக்க முடியலன்னா வேற யாராவது அமைச்சர்கிட்ட இந்த துறையை கொடுங்க எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்க பாதுகாப்பு இல்ல தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல உயிர் பாதுகாப்பு இல்லை அதனால இதெல்லாம் இதுக்கு சட்ட ஒழுங்குக்கு மிகப்பெரிய பிரச்சனை இந்த மது டாஸ்மாக் கடை டாஸ்மாக் சந்து கடை கள்ளசாராயம் கஞ்சா ஹெபின் ஹெரோயின் இது எல்லாம் தான் முக்கிய காரணம் இதை ஒழிச்சோம் இதை கட்டுப்படுத்தணும்னா சட்டம் ஒழுங்கும் ஓரளவுக்கு சீராக இருக்கும்